என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஈரோடு மாநகரத்தில் இது பெரியார் மண் திராவிட எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வன்னியரசு மற்றும் தகடூர் தமிழ்செல்வன் ஆகியோரிடம் தங்க மணிமேகலை தலைமையில் விசிகவின் சின்னமான பானை வழங்கப்பட்டது. மாநகர மாவட்ட செயலாளர் எம்.எஸ். சாதிக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன், தெற்கு மாவட்ட செயலாளர் கமலநாதன், மேற்கு மாவட்ட செயலாளர் மிசா தங்கவேல், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சௌமியா, ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வி.சி. சந்திரகுமார், சிறப்பு விருந்தினராக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத், துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தலைமை நிலைய செயலாளர் விசிக தகடூர் தமிழ்செல்வன், மாநில துணை பொதுச் செயலாளர் மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்று கட்சியின் சின்னமாக பானை சின்னம் பெற்றதை அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan ஐ கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரைச்செல்வன் சென்னையில் நேரில் சந்தித்து கட்சி அங்கீகாரம் பெற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது மாவட்ட பொருளாளர் துரை மருதமுத்து, தொகுதி செயலாளர் அதியமான், மாவட்ட துணை அமைப்பாளர் ஐயப்பன், பழனி, நிலவழகன், விஜய், விஷ்ணு ஆகியோர் உடனிருந்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் பகுதியில் இயங்கி வரும் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் மாணவ மாணவிகள் காயமடைந்தனர். அவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் மணவாளன் அவர்களை நேரில் சந்தித்து பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர பொருளாளர் கஸ்பா பாலா, செல்வகுமார், ஆற்றல் அரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மகளிர் தினத்தை முன்னிட்டு திருவண்ணாமலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பாக மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் எழுச்சி தமிழர் thol.thirumavalavan பங்கேற்க உள்ள நிலையில் சேலம் மாவட்டத்தில் உள்ள பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில மாவட்ட துணை செயலாளர் தில்லைக்கரசி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டரங்கில் 10 மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனையில் ஈடுபட்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ராசாத்தி, பிரியா, புஷ்பா, ரேவதி, சசி உள்ளிட்ட மகளிர் விடுதலை இயக்கத்தினர், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், பகுதி பொறுப்பாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அங்கீகாரம் ஆனதுக்கு எங்களுக்கு பானை சின்னம் வெற்றி பெற்றதுக்கு, பானை சின்னமே கொடுத்ததுக்கு, அதுக்கு வந்து மகளிர் சார்பில் மார்ச் 8 மகளிர் தினம் முன்னிட்டு திருவண்ணாமலையில் எழுச்சி தமிழர் தலைமையில் மகளிர் மாநாடு வெற்றிகரமாக அது விழா மாதிரி கொண்டாடுறோம். அதுக்கு இதுக்கு ஆலோசனை கொடுத்துன்னு 10 மாவட்டத்தில் வந்துக்கிறாங்க. 10 மாவட்ட செயலாளர் மகளிரும் கலந்து கொண்டுட்டாங்க. அந்த மாநாட்டுக்கு எவ்வளோ வண்டி வைக்கலாம், எவ்வளோ பெண்களை திரட்டலாம், அந்த மாநாட்டை வெற்றிகரமாக மது ஒழிப்பு மாநாடோட இதை பெருமானமாக கொண்டாட போகிறோம். அதுக்கு இதுக்கு ஆலோசனை கூட்டத்துக்கு இந்த மகளிர் மாவட்ட செயலாளர்களும் கலந்து கொண்டதுக்கு இந்த எங்கள் சேலம் சார்பில் மாநில துணைச்செயலாளர் தில்லைக்கரசி அவங்க வருக வருகன்னு சொல்லி வர வச்சு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது முழுக்க முழுக்க எங்கள் தலைவருக்கு தான் இந்த பாராட்டு விழா. கட்சி அங்கீகாரத்துக்கு நம்ம பெருமானமாக நாங்கள் கொண்டாட போகிறோம். பெண்கள் வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு கொடுத்துருது, தலைவர் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு நன்றி. தலைவர் முக்கிய முக்கியம் எங்களுக்கு பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. எங்கள் தலைவர் மாரி எந்த தலைவருமே இல்லை சொல்ல முடியாது, அதுதான் உண்மை. எங்களுக்கு இந்த அளவுக்கு எங்களுக்கு கொடுத்துருக்குறாருன்னா நாங்கள் இந்த அளவுக்கு பேசணும்னா எழுச்சி தமிழ் தலைவர், நாடாளுமன்ற எம்பி எங்கள் தலைவர் thol.thirumavalavan அவர் தான். அவரால் தான் நாங்கள் இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த அளவுக்கு நின்று நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு வந்து பேச வாய்ப்படுறதுக்கு பத்திரிக்காரங்களுக்கு நன்றி. மகளிர் சார்பில்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா மணப்படையூர் கிராமத்தை சேர்ந்த தர்மராஜ் என்கிற தலித் இளைஞரை செங்கல் கால்வாய் தொழிலுக்கு அழைத்து சென்று உருட்டுக்கட்டையால் அடித்து கொலை செய்துவிட்டு அவரது மனைவி சங்கீதாவை மிரட்டி கொலையை திசை திருப்பியும் கொலை வழக்கிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்து வரும் கபிஸ்தலம் காவலர் சிவராஜ் மீது SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கொலை வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தியும் புனல்குளத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி மாணவி சாருமதி என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதற்கு காரணமான அதே கல்லூரியைச் சேர்ந்த விராலிப்பட்டியைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் திருவலஞ்சுழி கடை வீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் ஆனந்தபாபு, முன்னாள் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் விவேகானந்தன், முன்னாள் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு, நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணை செயலாளர் வெற்றிவேந்தன், திருமாறன், புறக்கோட்டை குணசேகரன், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்குமார், பசுபதி வளவன், புர்ஹானுதீன், இனியவன், செந்தில் வளவன், அழகு அம்பிகாபதி, துரை, பிரபு, அரசு வணங்காமுடி, முருகானந்தம், தென்னவன், வயலூர் பரத், நாகத்தை வினோத், இளங்கோ, செந்தில் சிலம்பரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருவலஞ்சுழி தஞ்சை மெயின் சாலையில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். முதலாவது கோரிக்கை என்னவென்றால், மணப்பொடியூர் கிராமத்தைச் சேர்ந்த தர்மராஜ் என்கின்ற இளைஞர், அவரை இதே ஊரைச் சேர்ந்த கவிஸ்தலம் காவல் நிலையத்திலே காவலராக பணிபுரிகின்ற சிவராஜ் என்பவர் அவரது காலவாய் பணிக்கு அழைத்துச் சென்று அங்கே சரியாக வேலை செய்யவில்லை என்பதற்காக அவரை அடித்து படுகொலை செய்திருக்கிறார். இதனை மறைப்பதற்காக அவருடைய அந்த தர்மராஜ் அவர்களுடைய மனைவியை மிரட்டி, சங்கீதா அவர்களை மிரட்டி இந்த படுகொலையை மறைக்க முயற்சித்து வருகிறார்கள். இதற்கு கும்பகோணம் காவல்துறை காவல் துணை கண்காணிப்பாளர் உடந்தையாக இருக்கிறார்கள். கீர்த்திவாசன் அவர்கள் உடந்தையாக இருக்கிறார். இது கண்டிக்கத்தக்கது. கண்ணுற்ற சாட்சிகள் இருந்தும் நேரடி ஐவிட்னஸ் இருந்தும் கூட இதுவரையில் அந்த வழக்கை கொலை வழக்காகவோ வன்கொடுமை வழக்காகவோ மாற்றாமல் அப்படியே வைத்திருக்கிறார்கள். இது கண்டனத்துக்குரியது. உடனடியாக தர்மராஜ் அவர்களுடைய படுகொலையை உடனடியாக விசாரித்து அதனை வன்கொடுமை படுகொலை வழக்காக மாற்றி அமைத்து அந்த குடும்பத்திற்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும். அவருடைய குழந்தைகளை பாருங்கள், 2 பெண் குழந்தைகள். இந்த 2 பெண் குழந்தைகளுக்கு ஒரு பையன், 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இவ்வளவு பரிதாபத்திற்குரிய ஒரு குடும்பத்தை இன்றைக்கு நடுத்தருவில் விட்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் முக்கியமாக காவல்துறையாக இருக்கிறது. அடுத்ததாக தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டைக்கும் தஞ்சைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கிங்ஸ் பொறியியல் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த சாருமதி என்கின்ற பொறியியல் கல்லூரி தலித் மாணவியை அதே கல்லூரியில் படிக்கின்ற மாணிக்கம் என்கின்ற சாதி இந்து இளைஞன் அந்த பெண்ணை ஆசை வார்த்தை கூறி அதனை காதலிப்பதாக கூறி அவளை முற்றிலும் முற்றிலும் முற்றாக பாலியல் கொடுமை செய்து அந்த கொடுமையின் காரணமாக அந்த மாணவியை தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாதத்திற்கு மேலாகியும் கூட சாருமதியின் படுகொலைக்கு இதுவரையில் நியாயம் கிடைக்கவில்லை. மிக மிக மெத்தனமாக விசாரிக்கிறார்கள். எதிரிகளை காப்பாற்றுவதற்காக, குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கிலே விசாரணை நடைபெறுகிறது. இது கண்டிக்கத்தக்கது. 2 வழக்கிலும் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்து உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்து 2 குடும்பத்திற்கும் நிவாரணம் வழங்கவில்லை என்றால் மாவட்ட செயலாளர் தமிழன் அவர்கள் அறிவித்தபடி பட்டீஸ்வரம் காவல் நிலையத்திலும் மேற்கு கும்பகோணம் மேற்கு காவல் நிலையத்திலும் விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் 1000 பேர் சேர்ந்து முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்துவோம் என்கின்ற செய்தியினை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் மாநில மாநாடு திருவண்ணாமலையில் அடுத்த மாதம் மார்ச் 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
இதையொட்டி திருவண்ணாமலை வேங்கிக்காலில் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் மாநில மகளிர் மாநாடு நடத்துவது குறித்து மாநில செயற்குழு கூட்டம் மாநில செயலாளர் ரா நற்சோனை தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில முதன்மை செயலாளர் ஏ.சி. பாவரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள மாநில மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. இதில் மாநில பொருளாளர் ரா மல்லிகையரசி, மாநில துணை செயலாளர் ரா செஞ்சோலை, மைய மாவட்ட செயலாளர் வளர்மதி, மாநில செயலாளர் நர்சோனை, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர்கள் சுகந்தி, செல்வி, வள்ளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மார்ச் 8 உலக மகளிர் நாளை முன்னிட்டு ஐநா பேரவை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருளை அறிமுகம் செய்யும். சென்ற ஆண்டு ஐநா பேரவை சொல்லிய அறிமுகம் டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டு, அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறையில் பெண்கள் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பங்கு பெற வேண்டும் என்று ஐநா நிறுவனம் கூறியது. அதுபோல நம்முடைய தலைவர் அவர்களும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருளை மகளிர் விடுதலை இயக்க சார்பில் உலகத்திற்கு மிக உரக்க சொல்லி கொண்டிருக்கிறார். அப்படி சொல்லுகின்ற அந்த தலைவர் இவ்வாண்டு அங்கீகாரம் பெற்ற கட்சியின் தலைவராக உருவெடுத்திருக்கின்றார். அவருடைய அங்கீகாரத்தையும் அவருடைய உழைப்பையும் கொண்டாடும் வகையில் மகளிர் விடுதலை இயக்கம் மார்ச் 8 முன்னிட்டு திருவண்ணாமலையில் கட்சியின் அங்கீகார வெற்றி பெருவிழா என்ற ஒரு விழாவை மாபெரும் மாநாடாக நடைபெற திட்டமிட்டுள்ளது. அப்படி அந்த திட்டத்தின் அடிப்படையில் சிதம்பரத்தில், சென்னையில் மற்றும் இப்பொழுது திருவண்ணாமலையில், மதுரையில் ஆகிய 4 இடங்களில் மண்டல செயற்குழு கூட்டங்களை நடத்தி தமிழகம் முழுவதும் இந்த கருத்தை பெண்களிடையே ஒரு கருத்து பரவலாக, கருத்து பரவல் பேரு இயக்கமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மகளிர் விடுதலை இயக்கம் தன்னுடைய உழைப்பையும் தலைவரின் மீது கொண்டிருக்கின்ற மரியாதையையும் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து அதிகரித்து தன்னுடைய விழாக்களை தன்னுடைய குடும்ப விழாவாக, பெரிய விழாவாக நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் திருவண்ணாமலையில் கட்சியும் மகளிர் விடுதலை இயக்கமும் ஒருங்கிணைந்து மாபெரும் மாநாடாக தலைவர் அவர்களின் தலைமையில் அங்கீகார பெருவிழாவை கொண்டாடுவோம். அதற்காக தான் இந்த மண்டல செயற்குழு கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி, கடலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சென்னை ஆகிய இந்த மாவட்டத்தை சுற்றி உள்ள அனைத்து மாவட்டங்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டுள்ளார்கள். நேற்று சொல்லி இன்றைக்கு 50க்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகள் இந்த கூட்டத்திற்கு வந்திருப்பதை பெருமை அடைகிறேன்.
புதுச்சேரிக்கு பொருந்தாத புதிய கல்விக் கொள்கை CBSE பாடத்திட்டங்களை உடனே திரும்பப் பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தமிழ்நாடு புதுச்சேரி துணை பொதுச் செயலாளர் தமிழ் உரிமை இயக்கம் தலைவர் பாவணன் தலைமையில் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்திற்கு என்று பண்டைய வரலாறு அகழாய்வு, கலாச்சாரம், பண்பாடுகளை உள்ளடக்கிய பாடத்திட்டத்தை உருவாக்க வேண்டும், தமிழ் வழி கல்வியை கட்டாயமாக்க வேண்டும், தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு அரசு சார்பு நிறுவனம் மற்றும் தனியார் துறைகளில் முன்னுரிமை என்பதை சட்டமாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் உரிமை இயக்க பொருளாளர் சுகுமாரன், தமிழ் உரிமை இயக்க பொதுச் செயலாளர் மங்கை செல்வன், பாலசுப்ரமணியன், யாகத்தலி, செல்வம், வேல்சாமி, கபிலன், இனாமுல் ஹசன், ராசு, அருள், CPM செயலாளர் சலீம், CPM பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், கழகம் தலைவர் வீரமணி அழகர், தீனா மற்றும் தமிழ் உரிமை இயக்க தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி மண்ணில் அரசியல் ரீதியாக அதிகாரத்தை பிடிப்பதற்காக இங்கே இந்தி மற்றும் சமஸ்கிருத திணிப்பை புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. புதுச்சேரியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரசும் பிஜேபி கூட்டணி அரசும் புதுச்சேரி இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சியுடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு புதிய கல்விக் கொள்கையை சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. எனவே சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் மூலமாக கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை இன்றைக்கு படு பாதாளத்தில் தள்ளப்பட்டு இருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் மூலமாக கல்வி கற்பதற்கான எந்தவித அடிப்படை பயிற்சியும் இல்லாத ஆசிரியர்கள் புதுச்சேரியில் இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு பாடத்திட்டத்தின் மூலமாக நடத்தப்படுகிற பாடங்களுக்குத்தான் இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசுடைய கல்வி திட்டமாக இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ கல்வி திட்டம் இந்த ஆசிரியர்களுக்கு ஒரு புரிதல் இல்லாத கல்வி திட்டமாக இருக்கிறது. எனவே அதன் மூலமாக அந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு போதிக்கிற போது மாணவர்கள் எளிதிலே புரிந்து கொள்கிற அளவுக்கு அந்த பாடத்திட்டத்தை போதிக்கிற திறன் அவர்களுக்கு இல்லை, அதற்கான பயிற்சியும் இல்லை. எனவே அந்த அளவுக்கான அந்த பாடத்திட்டத்திலே கல்வி வலிமை இல்லை. அதனால்தான் இந்த புதுச்சேரி அரசு 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வை நடத்துவதற்கு முன்பாக மாதிரி பொதுத் தேர்வை நடத்தியிருக்கிறார்கள். அந்த மாதிரி பொதுத் தேர்வில் 95 விழுக்காடு மாணவர்கள் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். 100 மாணவர்கள் எழுதுகிறார்கள் என்றால் அதில் 95 மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இது எவ்வளவு மோசமான பின்னடைவை இந்த புதுச்சேரிக்கு கல்வித்துறை வழங்கியிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எனவே மாணவர்கள் தான் இந்த நாட்டை எதிர்காலத்தில் ஆளப்போகிறவர்கள், கட்டி அமைக்கப் போகிறவர்கள். ஆட்சி நிர்வாகம் இருந்தாலும் அதிகார நிர்வாகம் இருந்தாலும் தனியார் துறைகளாக இருந்தாலும் இன்றைக்கு கல்வி கற்கிற மாணவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு வழங்கப்படுகிற கல்வி தரமான கல்வியாக இருக்க வேண்டும். அதிலே இந்த மண்ணுக்கான பண்பாடும் கலாச்சாரங்களும் இந்த மண்ணுக்கான வரலாறும் நிரம்பி இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அடிப்படை கோரிக்கை. இது ஒவ்வொரு இன மக்களுடைய கோரிக்கையும் அதுதான். ஆனால் அதையெல்லாம் கடந்து ஒன்றிய அரசு, அந்த பாசிச பாஜக அரசு இன்றைக்கு RSS உடைய சனாதன கல்வி திட்டத்தை நம் மீது திட்டமிட்டு புகுத்துகிறார்கள். அதுபோல்தான் இன்றைக்கு தமிழகத்திலே புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று அறிவித்ததற்காக இன்றைக்கு கல்விக்கு வழங்க வேண்டிய 2152 கோடியை விடுவிக்காமல் இந்த அரசு பழிவாங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒரு அறிவிக்கை வெளியிடுகிறார். அவர் பேசுகிற போது அந்த செய்தியை சொல்கிறார். தமிழகத்திலே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் அந்த நிதியை விடுவிப்போம் என்று அறிவிக்கிறார். மும்மொழி கொள்கை என்பது இந்திய திணிப்பதாகும். அதற்கு மேலாக இன்றைக்கு MP இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி திட்டத்திலே மிக மோசமாக இருக்கக்கூடியது இந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக நடைமுறைப்படுத்துகிற இந்த மும்மொழி திட்டமாகும். மும்மொழி திட்டம் என்பது இந்தியை கட்டாயமாக்குவது, இந்தியை கட்டாயமாக நம் மீது திணிப்பதற்குத்தான் அந்த கல்விக் கொள்கையை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறார்கள், நடைமுறைப்படுத்த துடிக்கிறார்கள். எனவே தமிழகத்தில் அதை தடுத்து நிறுத்துகிறார்கள், அதை பழிவாங்குகிறார்கள், புதுச்சேரியில் அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தமிழ்நாடு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பெருமளவிலே பாதிக்கப்படுகிறார்கள் என்பதனால்தான் இன்றைக்கு தமிழ் அமைப்புகளோடு தமிழ் உரிமை இயக்கம் இன்றைக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் அழைத்து இந்த கண்டனத்தை இந்த அரசுக்கு பதிவு செய்கிறோம்.
கரூர் மாவட்டம் பழைய ஜெயங்கொண்ட சோழபுரம் பேரூராட்சி அலுவலகம் முன்பு கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 12வது வார்டு பூவம்பாடியை மறுசுழற்சி அடிப்படையில் தனி வார்டாக மாற்றிட வேண்டும், பேரூராட்சியில் பூவம்பாடி, லட்சுமணம்பட்டி ஆகிய ஊர்களில் பட்டியலின மக்களுக்கு சுடுகாட்டு பாதை மற்றும் மயான கொட்டகை கட்டித்தர வேண்டும், அம்ருத் 2.0 திட்டத்தில் கட்டப்பட்டுள்ள குடிநீர் மேல்நில நீர்த்தேக்க தொட்டியை ஆய்வு செய்து தரமான முறையில் கட்டி பொது குடிநீர் வழங்கிட வேண்டும், பேரூராட்சி முக்கிய சந்திப்புகளில் கண்காணிப்பு கேமரா அமைத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
பேரூர் செயலாளர் முருகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பூவை பிரசாந்த், கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய செயலாளர் மகாமுனி, கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல், மண்டல செயலாளர் தமிழாதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணராயபுரம் பேரூர் செயலாளர் உதயநிதி, பார்த்திபன், கண்ணன், சங்கர், பெருமாள், விக்னேஷ், மாரிமுத்து, அருண், பிரகாஷ், நாகராஜ், கமலம், ஜோதி, உமா, 8வது வார்டு கிளை செயலாளர் பிரபாகரன் மற்றும் 70க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரில் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலையை நிறுவிட வலியுறுத்தியும், புதிதாக கட்டிவரும் தாராபுரம் பேருந்து நிலையத்திற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை வைத்திடக் கோரியும், தாராபுரத்தில் செயல்பட்டு வரும் அரசு கலைக்கல்லூரிக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் கலைக்கல்லூரி என பெயர் சூட்டிட வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ஆற்றலரசு, தாராபுரம் நகர செயலாளர் செந்தில்குமார், தாராபுரம் ஒன்றிய செயலாளர் தனபால், குண்டடம் ஒன்றிய செயலாளர் சிரஞ்சீவி, மூலனூர் சுடர்வளவன், மாவட்ட பொறுப்பாளர்கள் மோகன்ராஜ், காங்கேயம் நகர செயலாளர் thiruma செந்தில்குமார், காங்கேயம் ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராச உதயகுமார், கரிகாலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் தாராபுரம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய முழு உருவ வெண்கல சிலையை தாராபுரம் நகரில் நிறுவிட வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அனைத்து ஜனநாயக சக்திகளும் பெரியாரிய உணர்வாளர்கள் அம்பேத்கரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பிலும் தந்தை பெரியாருடைய உணர்வாளர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை வைத்திட மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கக்கூடிய வகையில ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுத்துள்ளோம். இதன் அடிப்படையில் தாராபுரம் உள்ளிட்ட அனைத்து தனித்தொகுதிகளும் உருவாக காரணமாக இருந்த சட்டத்தை இயற்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை தாராபுரம் பகுதியிலே நிறுவிடாது மிகவும் வருத்தத்தை தரும் விஷயமாகும். புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தின் மூலமாக வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் நகரமன்ற தலைவர்களும் நகரமன்ற உறுப்பினர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை கூட வைப்பதற்கு யோசிக்கின்றார்கள். இதை விடுதலை சிறுத்தைகளும் ஜனநாயக சக்திகளும் கண்டிக்கின்றோம். உடனடியாக நகரமன்றத்தில் தாராபுரம் பகுதியிலே புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வைப்பதற்கு சரியான இடத்தை தேர்வு செய்து தீர்மானம் நிறைவேற்றிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை வைப்பதற்கும் தாராபுரம் அரசு கலைக்கல்லூரிக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை சூட்டுவதற்கும் தமிழக சட்டசபையில சட்டசபை உறுப்பினர் அவர்கள் அங்கும் தீர்மானம் நிறைவேற்றி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலையை தமிழக அரசை ஏற்று அமைத்திட வேண்டும் என்றும் புதிய பேருந்து நிலையம், அரசு கலைக்கல்லூரி, காய்கறி அங்காடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை சூட்ட வேண்டும் என்று நகரமன்றத்தை கேட்டுக்கொள்வதோடும் தமிழக அரசுக்கு கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழக அரசும் நகரமன்றமும் உடனடியாக எங்களது கோரிக்கையை ஏற்று திராவிட மாடல் ஆட்சியை மேலும் வலுப்படுத்துமாறு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாகவும் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாகவும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.